அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நம்ம புருஷனை பார்க்குறேன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு போனால் இன்னும் ஆளை காணோம். கடவுளே, நம்மளை வேற கட்டி வாயில் பிளாசர் ஒட்டி விட்டுட்டு போயிட்டானே. கடா, கதவு துறக்கிற சத்தம் கேட்குது, வந்துட்டான் போல இருக்கு. நம்ம முன்னாடி வந்து நின்று நம்மளையே கோவமாக பார்க்குறானே, என்ன இருக்கும்? என்ன ஆ அப்படியே உருன்னு பார்க்குற? ஆமாம், உனக்கு ஃபோனே இல்லைன்னு சொன்னல? ஆமாம், இப்போவும் அதை தான் சொல்கிறேன், எனக்கு ஃபோன் கிடையாது. அப்பன்னா இது யாரோட ஃபோன்? கடவுளே, இது பிரீத்தியோட ஃபோனாச்சே. அந்த ஃபோனு இவங்கைக்கு எப்படி வந்துச்சு? சமாளிப்போம். ஆமாம், இந்த ஃபோனு உனக்கு ஏது? ப்ஷு, எப்பா என்ன அற, இந்த ஃபோனு உன் வீட்டில் கிடச்சிது. உண்மையை சொல்லு, இந்த ஃபோனு உன்னோடது தானே? இல்லை இல்லை இல்லை. அப்போது உன் புருஷனோட ஃபோனா? அவரோடதும் இல்லை. ப்ஷு, எப்பா. ஆமாம், ஏன் பதில் சொல்லிட்டு இருக்கலே பல நிறையிற? உன்னோட வீட்டில் இருந்து இந்த ஃபோனை எடுத்திருக்கேன், உன்னோடதும் இல்லை உன் புருஷனோடதும் இல்லைன்னு சாதிக்கிறியா? ஆ? அடியே பிரீத்தி, ஃபோனை வீட்டில் வச்சுட்டு எங்கடி போன? கடவுளே, இவன் கையில் கிடைக்கிற அளவுக்கு ஃபோனை எங்கே தாண்டி வச்ச? கரெக்டாக தூக்கிட்டு வந்திருக்கானே. ஃபோனில் ஒரு நம்பர் கூட இல்லை. நான் தான் வர்ற வழியில் சார்ஜர் போட்டு எடுத்துகிட்டு வர்றேன். ஃபோனும் புதுசாக இருக்குது. உண்மையை சொல்லு, இது யாரோட ஃபோன்? எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது. ஆஹா, இவளை கடத்துனதுலேருந்து தெரியாது தெரியாதுங்கிற ஒரே வார்த்தையை சொல்லிட்டு வராளே தவிர ஏதாவது ஒன்று தெரியும்னு சொல்ல மாட்டேங்கிறாளே ஐயா. ஆ ஓகே, யார் ஃபோனுங்கிறது இந்த ஃபோன்லேருந்து ஃபோன் வந்தால் தெரிஞ்சிரும். போதுமா? ஆஹா, செத்தேன். கடவுளே, யாரும் பிரீத்தியோட நம்பருக்கு ஃபோன் பண்ணிடக்கூடாது. அடியே பிரீத்தி, நீயும் ஃபோனை காணான்னு ஃபோன் பண்ணிடாதடி. இவங்கிட்ட மாட்டிட்டு நான் சித்திரவதைப்படுறேன்டி. பரதேசி, புருஷனை பார்த்து பேசிட்டு வாடான்னா ஃபோனை தூக்கிட்டு வந்திருக்கானே.
Later.
ஆஹா, உண்மையை சொல்ல மாட்டேங்கிறா, ஆனால் சாப்பாட்டை வெளுத்து கட்டுறாயா. கட்டட்டும் கட்டட்டும். இங்கே பாரு பேபிமா, இந்நேரம் அந்த கபாலி ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணியிருப்பான். சாப்பிட்டுட்டு கபாலிக்கிட்ட பேசி எப்படியாவது உங்கள் டாடியோட நம்பரை நீ வாங்குற, புரிஞ்சதா?
A few moments later.
அட பாவி, கட்டை கூட அவுக்காம ஃபோனை கையில் வச்சுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கானே.
எப்போ அந்த ஃபோனில் ஃபோன் வரப்போகுதோ? கடவுளே, நீ தான் காப்பாற்றணும். அடடா, ஃபோன் பண்ணி அடிக்குதே. ஆ, என்ன அது ஃபோன் பண்ணி அடித்ததும் அப்படியே சேரோட பின்னாடி சாயிற? நான் மட்டும் பிடிக்கலன்னா மர்க்கையா ஆயிருப்ப. அவ்வளோ பயம் இல்லை? யாரோ கால் பண்ணுறாங்க, பேசி யார் என்னன்னு கேளு. கடவுளே, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே. உண்மை தெரிஞ்சா மறுபடியும் இந்த வெட்டி சாம்பார் நம்மளை போட்டு அடிப்பானே. இது என் ஃபோன் இல்லை, நான் பேச மாட்டேன். டிஷ்யூ. எப்பா, அரைஞ்சே கன்னத்தை டபுள் சைஸ் ஆக்கிடுவோம் போல இருக்கே. நீ பேச மாட்டல்ல, நானே ஆன் பண்ணி பேசுகிறேன். பேசுனதுக்கப்புறம் தெரியும். ஹலோ. கடவுளே, அது பிரீத்தியாக இருக்கக்கூடாது. கடவுளே, அது பிரீத்தியாக இருக்கக்கூடாது. சார், நாங்கள் லோன் விஷயமாக பேசுகிறோம். உங்களுக்கு லோன் எதுவும் தேவைப்படுதா சார்? நாம் ஒன்று நினச்சி ஃபோனை எடுத்தால் இந்த லோன்காரங்க தொல்லை தாங்க முடியலையா? ஃபோனை ஆன் பண்ணாலே low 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 லோன்ட்டு loan வாங்கிக்கிறீங்களா லோன் வாங்கிக்கிறீங்களான்னு நம்மளை சாவடிக்கிறாங்க ஐயா. இப்போ இவனுங்க கெஞ்சுவாங்க, வாங்கினதுக்கப்புறம் நம்மக்கிட்டேயே மிஞ்சுவானுங்க. எதுக்கு இந்த நார பொழப்பு? ஆ? என்னது ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவனை போய் புலம்பிகிட்டு இருக்கான்? ஆமாம், யார் ஃபோனில்? எவனோ லோன் வேணுமான்னு கேட்குறான். அப்பாடா, தப்பிச்சேன். நம்ம வீட்டிலேருந்து யாரும் ஃபோன் பண்ணல. ஆமாம், என் ஹஸ்பண்டை மீட் பண்ணியா இல்லையான்னு சொல்லவே இல்லையே. இந்த வாட்டி போனதுக்கு இந்த செல்ஃபோன் தான் கிடச்சிருக்கு. இதை வச்சு எப்படியும் பணம் வாங்காமல் விட மாட்டேன், புரியுதா? அந்த ஃபோனை அடகு வச்சா 1000 2000 தான் கொடுப்பாங்க. ஆஹா, நாம் ஒரு பேட்டர்னில் சொன்னால் அவ ஒரு பேட்டர்னில் புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாள் ஐயா. ஆ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.